எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அப்பா.
அடடே, என் புள்ளையாமா இது எவ்வளவு அழகா இருக்கா. புடவெல்லாம் கட்டிட்டு நல்லா பெரிய பொண்ணு மாதிரி அழகா இருக்கடா தங்கம்.
அப்பா, நான் பெரிய பொண்ணு தான். நான் காலேஜ்லாம் முடிச்சுட்டு வேலைக்கே போக போறேன். அப்ப நான் பெரிய பொண்ணு தானே?
என்னதான் சொன்னாலும் எப்பவும் எங்களுக்கு பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தான். ரெடி ஆயிட்டியாடா?
ஆமாப்பா, நான் ரெடி தான். அவ்வளோதான், கிளம்புறது தான். அதான் உங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். அம்மா எங்க?
ம், உங்க அம்மாங்க எங்க இங்க இருக்காங்க. ரெண்டு பேரும் கோவிலுக்கு கிளம்புனவங்க தான், இன்னும் வீட்டுக்கு வரல. அவங்க வரட்டும்டா, நாங்க சொல்லிக்கிறோம் சரியா? உனக்கு டைம் ஆச்சு பாரு. எத்தனை மணிக்கு இன்டர்வியூ சொல்லியிருக்கான்?
ஆ, அப்பா இன்டர்வியூ பத்து மணிக்குன்னு சொல்லி மெயில் வந்திருக்கு.
அப்படியா? அப்போ இப்ப கிளம்புனாவே கரெக்டா தான் இருக்கும். அண்ணா கூட போயிடுவதானடா? குட்டிமா கிளம்பலாமா?
எங்க?
ஏய் என்னடி கேக்குற? நீ ஸ்கூலுக்கு போக தானே ரெடியாயி நின்னுட்டு இருக்க, அப்புறம் எங்கன்னு கேக்குற? இன்டர்வியூ அட்டென்ட் பண்ண வரேன்னு சொன்ன, வரதானே?
ஆமாண்ணா வரேன்தான். ஆனா நான் உன் கூட வரல.
என்ன சொல்ற நீ?
அண்ணா, நான் இன்டர்வியூக்கு வரேன். ஆனா உன் கூட நான் வரல. நம்ம ஸ்கூலுக்கு எப்படி வரணும்னு எனக்கு தெரியும். நான் ஆட்டோல வந்துடுறேன், சரியா? நீ போ.
என்னம்மா அபர்ணா, ஆதியும் ஸ்கூலுக்கு தானே போறாரு, நீயும் அதே ஸ்கூலுக்கு தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போற. அப்புறம் எதுக்காக நீ தனியாக ஆட்டோவில் போகணும்னு நினைக்கிற? ஆதி கூடவே கார்லேயே போகலாம்ல.
இல்லை நீ அண்ணா இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். நான் அவர் கூட போய் இறங்குறது யாராச்சும் பார்த்தாங்கன்னா தப்பா எதாவது நினைப்பாங்க நீ.
இங்க பாரு குட்டிமா, அதெல்லாம் யாரும் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ என் கூட வந்து இறங்குனா எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, என்னோட தங்கச்சி இப்படிதான் நினைப்பாங்களே தவிர தப்பால எதுவும் நினைக்க மாட்டாங்க. வா கிளம்பலாம், டைம் ஆச்சு.
ம், இப்போ சொன்ன பத்தியா, அதுதான் நான் நான் வேண்டான்னு நினைக்கிறேன். இங்கே பாருண்ணா, நீ நம்ம ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டாக இருக்க. உன் கூட நான் வந்து இறங்குனேன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் உனக்கு நான் நல்லா தெரிஞ்ச பொண்ணுன்னு. யாராச்சும் பார்த்தாலும் உனக்கு நான் தெரிஞ்ச பொண்ணுன்னு அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்னென்ன நினைப்பாங்க? என்கிட்ட கண்டிப்பாக எல்லாரும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கலண்ணா. ஸ்கூலை பொறுத்த வரையும் நீ கரஸ்பாண்டன்ட், நான் உனக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப், அவ்வளோதான், சரியா? அங்கே அண்ணன் தங்கச்சின்ற உறவுக்கெல்லாம் எதுவும் இல்லை. நான் எல்லார் கூடயும் ஜாலியாக இருக்கணும்னா எல்லார் கூடயும் சகஜமாக பழகணும்னு நினைக்கிறேன். நான் அங்கேயே ஸ்டாஃபாக இருந்துட்டு உன்னோட தங்கச்சின்னு சொன்னால் யாரும் என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கலண்ணா. நான் நானாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆவேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை செலக்ட் ஆயிட்டேன்னா உன் கூட நான் போய் இறங்குனது யாராச்சும் பார்த்துருந்தாங்கன்னு வை. ஸோ அப்போது அவங்க ஏதாச்சும் பேசுறதுக்கு சான்ஸ் இருக்குல்லண்ணா.
அப்பா, இவ்வளோ யோசிக்கிறியாமா நீ?
எல்லாம் யோசிக்கணும்ல நீ.
கரெக்டு தாண்டா. நீ இவ்வளோ சிம்பிளாக எல்லார் கூடயும் சகஜமாக இருக்கணும்னு ஆசைப்படுற பத்தியா, அதுவே நல்லது தான். ஒர்க்கிங் பிளேஸில் நமக்கு மைண்ட் எப்பயும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். அதனால் நீ கரஸ்பாண்டோட தங்கச்சின்னு தெரியாமல் இருந்தால் தான் நல்லது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க ஆதி. அவள் தான் ஆட்டோவில் வரேன்னு சொல்கிறாள், அவள் வருவா.
என் தங்கச்சி இவ்ளோ யோசிக்கிறான்றத நினைக்கிறப்ப எனக்கே ஆச்சரியமா இருக்கு அண்ணி. சரிங்க அண்ணி, போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்ப்பா. குட்டிமா பத்திரமா வா, ஸ்கூல்ல மீட் பண்ணலாம்.
ஆ சரிங்கண்ணா. என்னம்மா சொல்லுங்க, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, ஏதாச்சும் டவுட்டா? இல்லை மேம், டவுட்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் கொடுத்த ஒர்க் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் மேம். அது ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு வந்து பண்ணி தரட்டுமா மேம்? அப்படியா, ஓகே சரி, போய் குடிச்சிட்டு வாங்க. அதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க?
இல்லை மேம், எப்பயுமே பிரேக் டைம் தானே காஃபி டீ எல்லாம் குடிக்க போவோம். ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ குடிக்கணும்னு தோணுது. இவளுக்கு வேற தலைவலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கா மேம். அதான் கூட போயிட்டு வரலான்னு. சரி, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் போனால் நல்லா இருக்காதுல்ல மேம், அதான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஆனால் ஈவினிங் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு நான் கொடுத்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடணும், ஓகேவா? ஷியோர் மேம், அதெல்லாம் முடிச்சிருவோம். சரிம்மா, போயிட்டு வாங்க.
எல்லாருமே வந்துட்டாங்களா? இன்னும் ஒரு கேண்டிடேட் வரவே இல்லையே. இன்டர்வியூ வேற ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன சொல்கிறது? சார் வேற இப்போ கூப்பிட்டு கேட்பாரே.
Hello ma'am, good morning.
Good morning ma'am, சொல்லுங்கள்.
ஆ மேம், இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். என் பேர் அபர்ணா.
ஓ அப்படியா, ஓகே மேம். நீங்கள் இன்னும் வரலையேன்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். சார் கூப்பிட்டு கேட்டிருந்தா என்னடா சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வந்துட்டீங்க. அங்கே பாருங்கள் மேம், எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க. உட்காருங்க. இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகிடும் மேம்.
மேம் அப்புறம் ஒரு சின்ன டவுட்டு, எத்தனை ஸ்டேஜ் ஆஃப் இன்டர்வியூஸ் இருக்குது?
மேம் இப்போது இங்கே வந்து டெமோ கிளாஸ் நடக்கும் மேம். பிரின்சிபல் சார் உள்ளே உட்காந்துருப்பாரு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் டெமோ கிளாஸ் எடுக்கணும். சாருக்கு ஓகேனா மட்டும்தான் உங்களை செலக்ட் பண்ணுவார். அவர் செலக்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் கரஸ்பாண்டன்ட் சாரை மீட் பண்ணி அவர்கிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் மேம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே மேம். டாபிக்ஸ் எப்படி மேம்? நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண டாபிக்ஸை டெமோ கிளாஸில் எடுக்கணுமா, இல்லை சார் ஏதாச்சும் டாபிக் கொடுப்பாரா?
மேம் அது யூஸ்வலாக எப்பயுமே வந்து வர டீச்சர்ஸையே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து தான் கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. பட் எப்போவும் வந்து இந்த ஸ்கூலோட கோஆர்டினேட்டர் சார் அந்த மாதிரி தான் உட்காந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து பிரின்சிபல் சாரே உட்காந்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவரும் ஏதாச்சும் டாபிக்ஸ் கொடுக்க சான்சஸ் இருக்குது மேம்.
அப்படியா, ஓகே மேம்.
சரி மேம், நீங்கள் போய் உட்காருங்க.
Ah okay ma'am, thank you.
என்னம்மா இந்த ஸ்கூல்ல வேலை பார்க்குறியா என்ன? இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே. இல்லக்கா, இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு வரேன். இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, அதான் இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு வந்திருக்கேன். அப்படியா, சரி சரிம்மா. நான் யார் தெரியுமாம்மா? இந்த ஸ்கூலில் என் பிள்ளை பன்னெண்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு வர சொல்லியிருந்தாங்களாம், அதுக்கு தாம்மா வந்திருக்கேன். அப்படியா, சரிங்கக்கா. நீ எத்தனாவது வகுப்புக்கெல்லாம் எடுக்க போகிறம்மா? அது தெரியலக்கா, இப்போதான் இன்டர்வியூக்கே வந்திருக்கேன். செலக்ட் ஆனால் அவங்க கொடுக்குற கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்க்கா. அப்படியா, சரிம்மா. Next Aparna ma'am. Yes ma'am. Ma'am உள்ள ஒரு கிளாஸ் போயிட்டுருக்கு, நெக்ஸ்ட்டு நீங்கள் தான் போகணும். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. ஆ okay ma'am.
Next.
Excuse me sir, may I come in?
Yes ma'am.
Good morning sir.
Good morning. Your name?
Sir, I am Aparna.
இவங்க தானே ஆதி சொன்ன பொண்ணு? Okay ma'am, you can continue class.
Sir, are you giving the topic or shall I take my own topic sir?
Ma'am, any grammar topics is fine.
Okay sir, thank you. Good morning students. Today we are going to see about nouns.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நாணை சேர்ந்தாய் இந்த மானை நாவா.
Good work ma'am.
Thank you sir.
You can go ma'am and wait outside.
Okay sir, thank you.
ச்சே, இவங்களை பார்த்த உடனே நமக்கே ஏதோ மாதிரி பண்ணுது. ம் பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லாவே டீச் பண்ணுறாங்க. ஆதி சொல்கிறப்ப கூட எப்படி பண்ணுவாங்களோன்னு யோசித்தேன். ஓகே தான், செலக்ட் பண்ணிடலாம். என்ன இதில் ஏதோ மிஸ்டேக் பண்ண மாதிரி தெரியுது, பட் என்னன்னே ஐடென்டிஃபை பண்ண முடியல. எவ்வளோ பார்த்தாலும் இதோட கிளாரிஃபிகேஷன் கிடைக்கலையே. இதோட explanation. Okay, will call Anitha.
May I come in sir?
Yes.
Yes sir. Sir, என்னை வர சொல்லி மெயில் பண்ணியிருந்தீங்க.
Yes miss Anitha, ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வேணும், அதுக்காக தான் கூப்பிட்டுருந்தேன்.
சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக நீங்கள் சென்ட் பண்ண ஒர்க்கில் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், இதில் ஏதோ எரர் இருக்குது, but I didn't identify it. Can you please explain it?
Yeah sure sir.
Okay.
Sir, can I?
Yeah sure, you can use it. You can sit Anitha.
It's okay sir, no problem.
சார், கரெக்ட் பண்ணிட்டேன் சார். சார்.
ஆ ஓகே, என்ன மிஸ்டேக் இருந்தது?
சார், ஃபைல் ரன் ஆகுறப்ப ஒரு சின்ன எரர் காட்டுது சார். அது நம்ம கோடிங் டைப் பண்ணுறப்ப ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். அது இப்போ நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் sir.
Oh okay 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 Anitha, அதுக்கு தான் கூப்பிட்டேன், நீங்கள் போகலாம்.
Okay sir, thank you.
அப்புறமா டெமோ கிளாஸ்லாம் எப்படி போச்சு?
ம் சூப்பராக போச்சுண்ணா. செலக்ட் ஆனனால தானே உன்னை பார்க்கறதுக்கு விட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா, இந்தாங்க. சாரி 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 சரிங்க சார், இந்தாங்க என்னோட ஃபைல்.
ஏய் வாலு, அமைதியா இரு போதும். உன்னை இன்டர்வியூ வேற பண்ணுவாங்களாக்கும், அமைதியா இருக்கியா?
என்னன்னா நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். ஸோ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நான் கொடுத்து தானே ஆகணும்.
அப்படிங்களா? நீங்களும் நினைச்சா கூட தான் இந்த ஸ்கூல் கரஸ்பாண்டண்டா ஆகலாம். மேடம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல, அதனால நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம்
சரிங்கண்ணா, விடுங்க. இந்தாங்க ஃபைல். கொஷின் கேளுங்க, இன்டர்வியூ நடக்கணும்ல.
இங்க பாரு குட்டிமா, இந்த இன்டர்வியூலாம் உனக்கு கிடையாது. டெமோ கிளாஸே நீ பாஸ் பண்ணிட்ட, அதுக்கப்புறம் இது என்ன இன்டர்வியூ சொல்லு? இதுல என்ன கொஸ்டின் கேட்போம் தெரியுமா? ஜஸ்ட் அவங்கள பத்தின பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்போம். அதுக்கப்புறம் வேற ஸ்கூல்ல ஒர்க் பண்ணதை வச்சு கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்போம். அப்புறம் சேலரி பேக்கேஜ் டிஸ்கஸ் பண்ணுவோம். இது எதுவும் உங்ககிட்ட பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஸோ அதனால you are selected.
ஆ, அது எப்படி சேலரி டிஸ்கஷன் என்கிட்டலாம் நீங்கள் பண்ணவே மாட்டேன்றீங்க? ம் correspondent sir, I am not your sister no, I am your staff. So you need to discuss with me, okay?
Oh okay madam, shall we discuss about salary?
ம் டிஸ்கஸ் பண்ணலாம். சொல்லுங்க, எவ்வளோ கொடுப்பீங்க எனக்கு?
மேடம்க்கு எவ்வளோ சேலரி வேணும்?
நீங்களா பார்த்து கொடுத்தீங்கன்னா ஓகே தான். ஏன்னா this is my first job. So first ஜாப்லேயே நிறைய சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்லதில்லை, அது எனக்கே தெரியும். ஸோ என்னோட திறமைக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா ஓகே தான்.
இங்க ஃபர்ஸ்ட் ஜாப் செகண்ட் ஜாப் அதெல்லாம் மேட்டர் கிடையாது. இங்க டேலண்ட்க்கு மட்டும்தான் வேல்யூ. நீங்க டெமோ கிளாஸ்லேயே பாஸ் பண்ணி வந்திருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குது இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்காக. சேலரி பேக்கேஜை டிஸ்கஸ் பண்ணணும்னா இந்த ஸ்கூலை பொறுத்த வரையும் பேக்கேஜ் லெவன்த் டுவெல்த் எடுக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு கண்டிப்பாக தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுப்போம். ஸோ பிலோ that ninth டென்த்துக்கு வந்து twenty seven to twenty eight அந்த ரேஞ்சில் சேலரி இருக்கும். அதுக்கு கீழே இருக்க ஸ்டாஃப்ஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து லெவன்த் டுவெல்த்தை ஹேண்டில் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் வந்து Seventh, eighth, ninth three classes handle பண்ண போறீங்க. அதனால உங்களோட salary package will be twenty seven thousand to thirty thousand. Okay?
Okay sir.
If you want to negotiate, you can.
It's okay sir, fine, no problem. வேறு யாராச்சும் செலக்ட் ஆயிருக்காங்களாண்ணா?
ஆமாம், இன்னும் ஒரு லேடி ஸ்டாஃப் செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்க லெவன்த் டுவெல்த்து ஹேண்டில் பண்ண போறாங்க.
ஆ ஓகே ஓகே.
அப்புறம் பிரின்சிபலை பாத்தியா, என்ன சொன்னாரு?
அவர் என்னண்ணா சிரிக்க கூட மாட்டேன்றாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரோ? உண்மையாண்ணா இன்னைக்கு டெமோ கிளாஸ்ல உட்காந்துருந்தாருல்ல, ஒரு கொஞ்சம் கூட சிரிக்கலனா உருன்னு வெறப்பா உட்காந்துருந்தாரு தெரியுமா? அதை பார்த்த உடனே எனக்கு லைட்டாக பயமாக தான் இருந்துச்சு. செலக்ட் ஆனா இவர் ரொம்ப டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது.
குட்டிமா குட்டிமா, அவன் யாருன்னு உனக்கு தெரியலையா? அவன் தானே என்னோட ஃப்ரெண்ட் அருண். ஸோ அவனெல்லாம் நீ அவ்வளோ பில்டப் பண்ண வேண்டாம். டெமோ கிளாஸ் நடந்துச்சுல்ல, கொஞ்சம் இன்டர்வியூனா சார் வந்து வெறப்பாக தான் உட்காந்துருப்பாரு. அதனால ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தெரியும், மற்றபடி அப்படிலாம் கிடையாது. பட் ஒரு பிரின்சிபலான போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாஃப்ஸ் கிட்ட கொஞ்சம் கண்டிப்பாக இருந்து தானே ஆகணும். அப்பதான் ஸ்கூல் கொஞ்சம் டிசிப்ளினாக இருக்கும். அதான்.
ம் அதான் எனக்கு புரிஞ்சதுன்னா, இருந்தாலுமே பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருக்கு அவரை.
சரி சரி, அதெல்லாம் விடு. அவனை பார்த்தெல்லாம் நீ அவ்வளோ பயப்பட வேண்டாம், சரியா?
ம் சரிங்கண்ணா, அவ்வளோதானே, நான் கிளம்பட்டுமா?
சரிடா. எப்படி போவேன்? ம் ஆட்டோன்னு சொல்ல போறேன். ஏண்டி கார்லயாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்றேன். மாரிமுத்தானா தான் இருக்காரு.
இல்லை இல்லை பரவாயில்ல, யாராச்சும் பார்த்தாங்கன்னா வேண்டாம் வேண்டாம், நான் ஆட்டோலே போய்க்கிறேன்.
ம் குட்டிமா ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும்.
சரி சரிடா, எனக்கும் ஒர்க் இருக்கு, நீ பார்த்து பத்திரமா போகணும் சரியா? உன்னோட மொபைல்ல லைவ் லொகேஷன் எனக்கு சென்ட் பண்ணிட்டு போற. வீட்டுக்கு போய் ரீச் ஆன உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லணும், ஓகேவா?
சரிடா அண்ணா. இது என்ன எரர் காட்டிட்டே இருக்கு? நானும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ரன் பண்ணி பார்க்குறேன், ஆனால் எரர் காட்டிட்டே இருக்கே, என்னவா இருக்கும்? இன்னைக்கு கண்டிப்பாக இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன். அம்மாக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, லாஸ்ட் கேபில் தான் வருவேன், லேட் ஆகும்னு. என்ன பண்ணுறது? ரன் ஆனால் ஏதோ ஒன்று எரர் காட்டிகிட்டே இருக்கே, என்னவா இருக்கும்?
ம் இவங்க என்ன இன்னும் வீட்டுக்கு கிளம்பாம என்ன பண்றாங்க? இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இப்போவும் கேப்ல தானே போவாங்க. இன்னைக்கு ஆல்ரெடி கேப் போயிட்டு இருக்குமே. என்ன இப்போவே சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது, இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க டீம்ல கூட எல்லாருமே கிளம்பியாச்சு.
எஸ் கண்டுபிடிச்சாச்சு. அப்பாடி, இப்போதான் கரெக்டாக ரன் ஆகுது. ஓகே, இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை ரன் ஆகி முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் கிளம்பிடலாம். Yes yes yes, come on come on, error வரக்கூடாது.
<clears throat> Miss Anitha.
ஆ
என்ன பண்றீங்க? இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க டீம்ல யாருமே இல்ல. சொல்லப்போனா இந்த ஃப்ளோர்ல யாரும் இல்ல, எல்லாரும் கிளம்பியாச்சு. இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், ஆக்சுவலாக இது இன்னைக்கு முடிக்க வேண்டிய ஃபைல் சார். அது முடிச்சிட்டு போகலான்னு தான். என்னன்னு தெரியல, ஒரு சின்ன எரர் வந்துட்டே இருந்தது சார். ஸோ அது சால்வ் ஆகாமல் போனால் நைட்லாம் தூக்கமே வராது சார். அதே நினச்சிட்டு இருப்பேன். அதனால தான் சார் முடிச்சிட்டேன். இன்னொரு டென் மினிட்ஸ் சார், முடிஞ்சிடும், கிளம்புறேன்.
ஹோ, நாளைக்கு கூட வந்து பார்க்கலாம்ல.
It's okay sir, அவ்வளோதான் சார், முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே, சீக்கிரமா முடிங்க. நானும் ஒரு டென் மினிட்ஸ் இங்கே வெயிட் பண்றேன்.
என்ன சார், நீங்கள் எதுக்காக எனக்காக? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், டென் மினிட்ஸ் ஒர்க் தான், முடிஞ்சிரும் சார், நான் கிளம்பிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அனிதா. இந்த ஃப்ளோர்ல யாருமே இல்லை, எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நீங்க மட்டும் உட்காந்துருக்கீங்க. எப்படி ஒரு பொண்ணு நீங்க தனியா எப்படி விட்டுட்டு போக முடியும்? நீங்க ஒர்க் பண்ணுங்க, டென் மினிட்ஸ் தானே, நான் இங்க உட்காந்துருக்கேன்.
என் தேகம் முழுவதும் மின்மினி மின்மினி ஓடுதே.
ஹலோ,
ஆ சார், இருந்தாலும் நீங்கள் ஒரு எம்டி, எனக்காக.
இங்க பாருங்க அனிதா, இந்த இடத்துல யாரா இருந்திருந்தாலும் நான் அப்படிதான் பண்ணியிருப்பேன். ஒரு ஜென்னு தனியா உட்காந்து ஒர்க் பண்றதுக்கும் ஒரு லேடிஸ் தனியா உட்காந்து ஒர்க் பண்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஓகேவா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஒரு டென் மினிட்ஸ் தானே, நீங்க பண்ணிட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்க. Okay?
Okay sir, thank you.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். You carry on, do it fast.
மாயங்கள் செய்கிறாய், மார்பினில் சூரியன் காயுதே.
பூவின் உள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன்துளி ஊறுது ஊறுது.
சார், முடிச்சிட்டேன் சார்.
அப்படியா? ஓகே, கிளம்புங்க.
Okay sir.
Ah miss Anitha, one minute.
சொல்லுங்கள் சார்.
ஆம் அனிதா, நேத்தே நான் நோட் பண்ணேன், அந்த பையன் அஜய் உங்களை டார்ச்சர் பண்ணுறானா என்ன?
சார் அது
இல்லை அனிதா, ஜஸ்ட் நான் கேட்டேன் அவ்வளோதான். ஏன்னா நேற்று இந்த பக்கம் நான் கிராஸ் பண்ணி போகிறப்ப நீங்கள் ஏதோ சவுண்டாக பேசிகிட்டு இருக்க மாதிரி கேட்டுது. அதனால் நின்று பார்க்குறப்போ அந்த பையன்கிட்ட ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருந்தீங்க. ஆம், நீங்கள் பேசுனதெல்லாம் ஓகே தான். நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சராக இருக்குன்னா மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல. அப்போ தான் எங்களால் எந்த ஸ்டெப்னாலும் எடுக்க முடியும்.
ம், அது சார், அவன் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் சார். அதெல்லாம் அவன் போக போக சரியாயிடுவான் சார். இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக நான் சொன்னேன்னா அப்புறம் அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணுவீங்க. ஸோ அவனோட கெரியர் பாதிக்கும்ல சார், அதனால தான்.
ம் என்ன அ, இந்த பொண்ணுக்கு தான் டார்ச்சரே. ஸோ அதனால நான் வந்து சொன்னா அந்த பையனோட கெரியரை பத்தி யோசிக்கிறா. இந்த பொண்ணை புரிஞ்சுக்கவே முடியலையே. Okay Miss Anitha, your wish, you can go now.
Okay sir, thank you.